Hey guys, இப்போ நாங்கள் வந்து நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம்.
tomato.
அண்ட் இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளின்னு பார்த்திங்கன்னா எப்படி கொடி மாதிரி வலை போட்டு அதில் தான் படரும். ஏன்னா தக்காளி செடி வாசனை நல்லாயிருக்கும். ஸோ இது செடி வந்து இது மேலே படரும். ஏன்னா மண்ணோட மண்ணாக இருந்துச்சுன்னா அந்த தக்காளி வந்து வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? ஸோ பாருங்க. ஓ, இதெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நிறைய பறிச்சுட்டாங்க. பறிச்சுட்டு மிச்சம் இருக்கிறது தான் இங்கே இருக்குது.
இதுவே நிறைய காய் சூப்பராக இருக்கு.
இதோ சூப்பராக இருக்கா? எப்படி தெரியுதோ?
நிறையா வேஸ்ட்டு தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நம்ம தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக நாமளே பறிச்சுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா எல்லோ கலர்ல இருக்கு. மம்மி.
ஏன் அது அவ்வளோ காயெல்லாம் பறிக்காது.
Yellow colour tomato
ஓகேவா? அதை ரொம்ப காயாக பறிக்காதுடா. இது கையில் வச்சுக்கோ.
கொடுங்க.
பழமாக ஒன்று பறிக்கலாம் இரு.
அழமா
பழமாக பறிக்கலாம், பறிக்கலாம், சாப்பிட்லாம். இப்போக்கி
பறிச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்.
எப்படி சூப்பராக இருக்கா?
வாங்க அங்கே போகலாம்.
ரொம்ப ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இருக்கா? ஏன்னா ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே வந்து பறிச்சுட்டாங்க. அதனால தான் வந்து நமக்கு இப்போ எல்லாம் காய் வெட்டான இதாக இருக்குது. பழமாக சாப்பிடுவோமா? வெயிலில் தெரியுதா? வாவ், தோ it is. சிக்கு இதோ பழமா இதை பறிச்சு இதை இப்படி தொடச்சிக்கிட்டு சூப்பராக சாப்பிடலாம். ஃப்ரெஷ் தக்காளி சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள, செரி ஸ்ட்ராபெரி மாதிரி.
இங்கே நான் ஒன்று பறிச்சிட்டேனே.
இங்கே பார்த்தியா குஷி, ரெட் தக்காளி.
வா, சூப்பர்.
இதுதான் உண்மையான சந்தோஷம். கடையில் போய் ஹோட்டலில் போய் என்ன வாங்கி சாப்பிட்டாலும் இந்த ஹாப்பினஸ் சான்ஸே இல்லை.
டொமேட்டோஸ் கம்மியாக தான் இருக்கு.
Thanks to nature, thanks to அக்கா, thanks to God. So okay, நம்ம வந்து இந்த இன்னும் நிறைய நிறையா நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அண்ட் நம்ம சேனல் motivation myself நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நம்ம அடுத்த வீடியோ சூப்பர் சந்திக்கலாம். Tata, bye bye, take care. டேஸ்டியாக இருக்கும்.
அம்மா நானும் சாப்பிடுவேன்.
சாப்பிடு. எப்படிடா இருக்கு?
Super taste. நான் விளையாடுவேன். பாய்.
Bye bye bye.
Tomato.
Hello.